இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் காதலர் தினம் ஒரு பொது பண்டிகையாகவே உருவெடுத்துள்ளது. ஆனால் உலகின் சில நாடுகளில் காதலர் தினத்தை தடை செய்துள்ளது. கொண்டாடுபவர்கள் சிறைக்கு கூட செல்ல நேரிடும் நிலை உண்டு. சவுதி அரேபியா அரபு நாடுகளில் சவுதி அரேபியா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இஸ்லாமிய சித்தாந்தத்தில் பெரிதும் நம்பிக்கை கொண்ட நாடு. இது இஸ்லாமிய சித்தாந்தத்திற்கு எதிராக கருதப்படுகிறது. அதனால்தான் இங்கு காதலர் தினத்தை யாரும் கொண்டாடுவதில்லை. சிலர் கொண்டாடத் தொடங்கியுள்ளனர். ஆனால் வெளிப்படையாக கொண்டாடுவது இல்லை. உஸ்பெகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் சோவியத் யூனியனில் இருந்து பிரிந்தது. உஸ்பெகிஸ்தான் ஒரு சுதந்திர நாடாக மாறியது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை உஸ்பெகிஸ்தானில் காதலர் தினத்தை கொண்டாடுவதற்கு எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. ஆனால் அந்த நாட்டின் கல்வி அமைச்சகம் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் காதலர் தினத்தை கொண்டாட தடை விதித்துள்ளது. உஸ்பெகிஸ்தானின் மாவீரரும் முகலாயப் பேரரசின் நிறுவனருமான பாபரின் பிறந்த நாள் பிப்ரவரி பதினான்கு என்பதே இதற்கு காரணம் என்று நம்பப்படுகிறது. பாபரின் பிறந்த நாளை கொண்டாட அரசாங்கம் மக்களை ஊக்குவிக்கிறது. அதனால்தான் காதலர் தினம் கொண்டாடப்படுவதில்லை. மலேசியாவில் சிறைவாசம். மலேசியா ஒரு இஸ்லாமிய நாடு என்று சொல்லலாம். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மலேசிய அரசு ஃபத்வாவை வெளியிட்டது. இதில் காதலர் தினம் இளைஞர்களை சீரழித்து ஒழுக்க சீர்கேட்டை நோக்கி தள்ளுவதாக கூறப்பட்டது. மலேசியாவில் இந்த நாளில் பொது இடத்தில் யாராவது ஒருவர் காதலை வெளிப்படுத்தினால் அவர் கைது செய்யப்படுவார். இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானில் கூட காதலர் தினம் கொண்டாடப்படுவதில்லை. காதலர் தினம் மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருந்து வந்தது. இது இஸ்லாத்தின் போதனைகளுக்கு எதிரானது. அதன் அடிப்படையில் காதலர் தினத்தை கொண்டாட முடியாது என தடை விதித்தது. இது தவிர இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஈரான் அரசும் காதலர் தினத்தை கொண்டாட அதிகாரப்பூர்வமாக தடை விதித்தது. இது மேற்கத்திய கலாச்சாரம் என்றும் முறைகேடான உறவுகளை ஊக்குவிக்கிறது என்றும் ஈரான் அரசு கூறியது. இந்த நாளில் திருமணமாகாத தம்பதிகள் நடனமாடுவதைக் கண்டால் அவர்கள் ஈரானில் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள்.